இன்றைய நகர்வல பகுதியில் நாம் பார்க்க இருப்பது, சில தினங்களாக நீலகிரி மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அடைமழை ஆங்காங்கே பொழிந்தது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலே மழை பொழிகின்ற போது நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியிலே நல்ல மழை பொழியும். இதே நேரத்தில் கேரளா பகுதியிலே பருவமழை தொடங்குகின்ற போது கூடலூர் பகுதியிலே மழை பொழியும். இறைவனால் அருளப்பட்ட ஒரு நகரம் என்று சொன்னால் அது கூடலூர் நகரம் என்று அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் தெரிவிப்பார்கள். எங்கு பார்த்தாலும் செழிப்பாகவும் வனங்களும் சோலைகளும் மரங்களும், ஏன் மலை அருவிகள் கூட அதிகளவு இருப்பது கூடலூர் பகுதிதான். இப்போது பொழிந்த மழையில் மலை மீது இருந்த